அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி நான்கு மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது, அதை நீங்கள் முழுமையாக கேட்டு தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் அனுபவ ரீதியாக சொன்ன ஒரு பதில் அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் இந்த ஜோதிட பலன் கேட்டு கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு ஜோதிட நிலையம் தான் வராகி அம்மன் ஜோதிட நிலையம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. என்றாலும் அமைதியாக சகஜமாக இருப்பது நல்லது. இசை கேட்பதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமைகள் அதிகமாக காணப்படலாம். கொடுத்த பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது கடினமானதாக இருக்கும். இது உங்களுக்கு சற்று கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை தவிர்க்க இனிமையாக பேசி நட்பான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். இதனால் நல்ல புரிந்துணர்வும் நல்லுறவும் வளர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சுமாரானதாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவம் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் அவநம்பிக்கை உணர்வு காணப்படலாம். இதனால் அமைதி இழந்து காணப்படுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய இந்த உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பலன்கள் உங்களுக்கு சாதகமானதாக அமைய நீங்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். பணிகளை இன்று திட்டமிட்டு செய்வதன் மூலமாக வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைய நீங்கள் கவனத்தோடு பணியாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையான உறவு ஆரோக்கியமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய செலவினங்கள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். பண நஷ்டத்தை தவிர்க்க கவனமாக செலவு செய்ய வேண்டும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண் எரிச்சல், முதுகு மற்றும் கால்வலி பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் இறை மந்திரங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அற்புதமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் கடுமையான பணிகளையும் எளிதாக செய்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை சிறப்போடு செய்வீர்கள். பணிகளை திறமையின் மூலமாக இன்று முயற்சியின்றி முடிப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் நெருங்கிய நண்பர் ஒருவருடைய திருமணத்தில் கலந்து கொண்டு மகிழ்வீர்கள். உங்களுக்கு இது உற்சாகத்தை கொடுக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். எதிர்கால பொருளாதார பாதுகாப்பிற்காக போதிய அளவில் பணம் சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். பிரார்த்தனை உங்களுக்கு மிகுந்த திருப்தியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சவால்கள் காணப்படலாம். சிறப்புடன் பணியாற்ற கவனமாக விழிப்போடு இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் உங்களது துணையுடன் வன்மையாக பழகுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். செலவுகள் இன்று கட்டுக்கு அடங்காமல் காணப்படலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் எரிச்சல் போன்ற பாதிப்பு ஏற்படலாம். எனவே எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாக நேரிடலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். சுமாரான பலன்களை காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். நீங்கள் பணிகளை திறமையுடன் முடிக்க சிறப்பாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி திருப்திகரமானதாக காணப்படும். குடும்பத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது தேவையற்ற செலவாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சளி மற்றும் இருமல் தொல்லைகள் காணப்படலாம். குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமாக காணப்படும். எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் இனிமையான சூழல் காணப்படாது. பணி சுமைகளும் அசௌகரியமான கவலையை உங்களுக்கு கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை அனுசரித்து நடந்து கொண்டால் உறவில் புரிந்துணர்வையும் மகிழ்ச்சியையும் பராமரிக்கலாம். இதனால் திருப்தி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். கவனமாக செலவழிக்காமல் விட்டால் பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. பல்வலி மற்றும் செரிமான கோளாறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும் நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று அதிக முயற்சியின்றி பணிகளை ஆற்ற முடியும். இன்றைய சாதகமான பலன்களை அனுபவித்து மகிழுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சிறப்பானதாக முன்னேற்றகரமான பலன்களை தருவதாக காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். துணையுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி ஸ்திரமானதாக இருக்கும். எதிர்பாராத பண வரவு காணப்படலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுறுசுறுப்போடு காணப்படுவீர்கள். விரைவாக செயலாற்றி உங்களுடைய திறமைகளை நிரூபிப்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் திறமைகளை நிரூபிப்பீர்கள். குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடிப்பீர்கள். இதனால் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மறையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். உங்களது துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் வெகுவானதாக காணப்படும். கணிசமான தொகையை சேமிக்கும் சூழ்நிலை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. செயல்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்படாமல் திட்டமிட்டு செயலாற்றினால் நல்ல பலனை காண முடியும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் பணியில் சில இடையூறுகள் ஏற்படலாம். பொறுமையோடு செயல்படுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்பற்றாக்குறை காணப்படலாம். அதி அதிகரிக்கும் செலவினங்கள் காரணமாக தேவைகளுக்கு கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. வயிறு வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்கள் கிடைக்காது. இன்றைய சவால்களை சந்திப்பது கடினமானதாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனமாக ஆற்ற வேண்டும். விரும்பத்தகாத சூழ்நிலைகளை தவிர்க்க சக பணியாளர்களுடன் உரையாடும் போது வார்த்தைகளில் கவனம் தேவை. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான உறவு முறை மேற்கொள்ள வேண்டும். இது உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் செய்ய நேரிடலாம். எனவே சேமிப்பது கடினமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் காணப்படலாம். காரமான மற்றும் எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் மூலமாக பலனடைவீர்கள், வளர்ச்சி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை அர்ப்பணிப்போடு செய்து முடிப்பீர்கள். இது உங்களது வெற்றிக்கு உதவும். மேலும் நீங்கள் கடினமான பணிகளை கூட எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். இனிமையான தருணங்களை இருவரும் பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி சுமூகமானதாக காணப்படும். உங்களிடம் இருக்கும் பணத்தை குடும்ப நலனுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். திடமாகவும் உறுதியாகவும் இருப்பீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காண்பீர்கள். திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான பயணத்திற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுக்கு நன்மைகள் அதிகம் நடக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி இலக்குகளை அடைவீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவைகளை பூர்த்தி செய்ய சிறிய அளவிலான கடன் வாங்குவீர்கள். தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு பணம் இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படும். திடகாத்திரமாக காணப்படுவீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.